முதுகெலும்பு compression என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். முதுகெலும்பு compression அப்படின்னா நம்ம முதுகு தண்டில் இருக்கிற எலும்புகளோ இல்லை அதுக்குள்ளே போகிற நரம்புகளோ அழுத்தப்படுறது தான். அதாவது அந்த இடத்துல ஏதோ ஒன்று போய் நரம்பை அழுத்துது. இது ஏன் வருது? வயசானதால எலும்பு தேய்மானம் வரும். வயசு ஆகும்போது நம்ம முதுகு தண்டில் இருக்கிற டிஸ்க் தேஞ்சு போயிடும். அப்போ எலும்புகள் ஒன்னோட ஒன்று உரசி நரம்பை அழுத்தலாம். டிஸ்க் பிரச்சனை, கனமான பொருளை தூக்கும் போது முதுகுத்தண்டில் இருக்கிற டிஸ்க் கொஞ்சம் விலகி நரம்பு மேல அழுத்தம் கொடுக்கலாம். இதனால டிஸ்க் விலகுறதுன்னு சொல்லுவோம். விபத்து, திடீர்னு அடிபட்டு இல்லை கீழே விழுந்து எலும்பு முறிஞ்சா அதுவும் நரம்பை அழுத்தலாம். என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்? கடுமையான வலி, முதுகு, கழுத்து இல்லைன்னா கை காலில் வலி இருக்கும். மரத்து போகிற உணர்வு, சில சமயம் கை காலில் உணர்வே இல்லாமல் மரத்து போன மாதிரி இருக்கும். உடல் பலவீனம், கை காலை அசைக்கவே முடியாத அளவுக்கு பலவீனமாக இருக்கலாம். இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் உடனே மருத்துவரை பாருங்க. அவங்க ஸ்கேன் பண்ணி என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி உடற்பயிற்சி இல்லை மாத்திரை இல்லை ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொன்னால் எது உங்களுக்கு சரியோ சொல்லுவாங்க. அதை நீங்கள் தொடர்ந்து செய்தாலே உங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து நிவாரணம் பெறலாம்.